மீடியா நண்பர்கள் மற்றும் வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஆரம்பிக்கும் போதே வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. என்னென்னா, விஜயகாந்த் சார் அவர்களை பற்றியும் நடிகர் திலகம் அவர்களை பற்றியும் முதல் முதலாக வந்து எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் ஒருத்தர் ஹீரோவை நடிக்கிறதுக்கு முன்னாடி தன்னுடைய முன்னோடிகளை நினைத்து பார்த்து ஆரம்பிக்கிற முதல் இதாக தான் நான் நினைக்கிறேன் நான். அப்புறம் எம்எஸ் பாஸ்கர் சாரை பற்றி யாருக்குமே தெரியாத ஒரு தகவல், அநேகமாக அவரே யாருக்கும் இது வரைக்கும் சொல்லியிருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜயகாந்த் சாரை பற்றி அவர் மேலே அவ்வளோ அபிப்பிராயம் உள்ள இவரும் ஒரு வள்ளல் அப்படிங்கிறது வெளியிலே தெரியாமல் இருந்திருக்கு. இது வரைக்கும் அவர்கிட்டே நான் சொன்னது கிடையாது. ஒரு இடத்துல போயிட்டு நான் பேசிக்கிட்டு இருந்தேன் ஒரு பொது மனிதர்கிட்ட. அவங்க நிறைய வீடு கட்டி கொடுத்துருக்காங்க இருளர் இனத்துக்கெல்லாம். யாருக்கிட்டையுமே சொல்லாமல் சார் வந்து இருளர் இனத்துக்காக 2-3 வீடு கட்டி கொடுத்துருக்கிறாரு. இது வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஃபஸ்ட் டைமாக நான் இதை சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் அவர் வெளியில் தெரியாமல் இதை வந்து வச்சிருக்கலாம், அது அவருடைய பெருந்தன்மை. ஆனால் இந்த மாதிரி வந்து மனோநிலை உள்ளவர்கள் வெளியில் சொல்லும்பொழுது தான் நிறைய பேருக்கு அந்த மாதிரி தன்மை வரும், நம்மளும் செய்யணுமேங்கிற ஒரு ஊக்குவிப்பை ஏற்படுத்தும். ஆனால் இதை நான் கேள்விப்பட்டே கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகுது. 5 வருஷமாக இது வரைக்கும் எந்த மீடியாவிலையும் இது வரலை. ஏன்னா இவர் சொல்லலை. அதுதான் பெரிய விஷயமா நான் பார்க்குறேன், அவ்வளோ பெரிய விஷயம். அப்புறம் சார் கூட சேர்ந்து என்னுடைய பாக்கியம், சாரோட சேர்ந்து எத்தனை படத்தில் நான் ஒர்க் பண்ணேன். அந்த படத்தில் ஒரு இன்சிடெண்ட் என்னன்னா, மயில்சாமி சார், அவரு ஐயோ செம்ம கேரக்டர், ரொம்ப அருமையான மனிதர் அவர். 2 பேரும் சேர்ந்து காம்பினேஷனில் சீனு. அப்புறம் ஒரு நாள் தனியாக வரும்போது நடந்து வருகின்ற மாதிரி ஒரு சீக்வன்ஸ் நான் எடுத்தேன். அப்போ அவர் தனியாக வரும்போது ஏதோ டைலாக் பேசிகிட்டே வர்றாரு. எனக்கு சில டைலாக்ஸில் சில சில கன்ஃபியூஷன்ஸ், விடும் விடும் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாங்கிறாரு. அவர் கான்ஃபிடண்ட்டாக பேசிட்டு வர்றாரு. ஒரு விஷயம் என்னன்னா, ஸ்கிரிப்டில் நம்ம ஒன்று எழுதி கொடுக்குறோம், அதை தான் அங்கே பேசிட்டு வர்றாரு. சில விஷயங்கள் அவராக எக்ஸ்ட்ரா சில விஷயங்கள் செய்கிறாரு, அது சூப்பராக இருக்குது. டப்பிங்கில் வந்தால் நான் என்ன சொல்கிறேன், சார் நம்ம அங்கே பேசின எதுவுமே வேண்டாம், இந்த மாதிரி ஒன்று வச்சுக்கலாம் அப்படிங்கிறேன். வச்சுக்கலாங்க அப்படின்றாரு. அவரே டயலாக்கு ஸ்லோகன் மாதிரி பேசுகிறாரு. கிளைமாக்ஸில் வில்லன்ட்ட பேசிட்டு வர மாதிரி ஒரு மந்திரம் மாதிரி ஒன்று வரும். லிப்ஸிங் பிடிக்கிறார் பாருங்க அவர். ஏன்னா ஸ்பாட்டில் பேசுகிற டயலாக் மொத்தமாக வேறு, இங்கே வந்து பேசும்போது கொடுக்குற டயலாக் மொத்தமாக வேறு. ஆனால் அந்த லிப்ஸிங் பிடிச்சி வர்றாரு பாருங்க. டப்பிங்கில் வந்து வேறு டயலாக், இருக்கிற டயலாக் பேசுகிறது ரொம்ப கஷ்டம். அந்த உணர்வோடு அதே ஸ்பாட்டில் என்ன பேசியிருக்காங்களோ அதே உணர்வை எடுத்துகிட்டு வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ பிரமாதமாக அது வந்தது. உண்மையிலே எம்எஸ் பாஸ்கர் சாருடைய மிகப்பெரிய தீவிரமான ரசிகன் நான். அதாவது நீங்கள் ஒரு காமெடியாக இருந்தாலும் சரி, வெள்ளித்திரைன்னு ஒரு படம், ஒரு ஆர்டிஸ்டோட மேனேஜர்ஸ் எப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தாலும் வெள்ளித்திரையை நான் கலைஞர் டிவியில் அடிக்கடி போடுவாங்க. இப்போ பார்த்தா கூட சாரோட பர்ஃபார்மன்ஸுக்காக எந்த இடத்துல உட்காரணும் அப்படியே பார்த்துட்டு இருப்பேன் நான். இது அந்த படம் மட்டும் கிடையாது, அவர் நடித்த எல்லா படங்களிலையுமே அந்த ஒரு விஷயத்தை நமக்கு ஏற்படுத்துகிறார். அதில் ஒரு பெரிய ஹீரோக்கள் நடிச்சிருக்கலாம், எந்த ஹீரோ வேணாலும் நடிச்சிருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து சில பேர் வந்து விஜய் ரசிகராக இருப்பாங்க, இல்லை அஜித் சார் ரசிகராக இருப்பாங்க, ஒவ்வொரு சூர்யா சார் யார் வேணால் இருப்பாங்க. ஆனால் எல்லாருமே மேக்சிமம் வந்து எம்எஸ் பாஸ்கர் சார் ரசிகர்களாக இருப்பாங்க. ஏன்னா அவர் என்ன கேரக்டர் நடிக்கிறாரோ அந்த கேரக்டராகவே வாழ்ந்துருவார். அது இன்னும் சொல்ல போனால் கூடுதலாக இம்பேக்டை நமக்கு கிரியேட் பண்ணுவார். அது இப்போ வந்து பார்க்கிங்காக இருக்கட்டும், ஆரம்ப கட்டத்துலேருந்து அது வந்து அப்படி ஒரு இம்பேக்ட் இருந்தது. எனக்கு வந்து இன்றைக்கி சிவானி செந்தில் அவர் தான் என்னை அழைத்தார். அதுதான் வந்து எனக்கு எம்எஸ் பாஸ்கர் சாருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் நான் ஏற்கனவே அது வந்து இதில் மீடியாக்கள்லாம் பார்த்தேன், அந்த விஜயகாந்த் சாரோட இதுக்கு போய் பண்ணது நான் பார்த்துருக்கேன். ஏற்கனவே சிவானி செந்திலுக்கு அனுப்பிச்சிருக்கிற பார்த்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அப்படி இருந்தது. இயல்பாகவே அந்த மாதிரியான ஒரு தர்ம சிந்தனை உள்ளவங்க தான் அவங்களோட ஈஸியாக அட்ராக்ட் ஆவாங்க. எவ்வளவோ நடிகர்கள் இருக்காங்க, அவர் ஏன் விஜயகாந்த் சார் அவ்வளோ இருக்குன்னா இவரும் அந்த மாதிரி சிந்தனை ஒத்த சிந்தனையோடு தான் இன்றைக்கி இருக்கிறாரு. அதுதான் காரணம் நினைக்கிறேன். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த ப்ரொடியூசர் அநியாயத்துக்கு பிடிச்சி போச்சு. அவர் வந்து ஸ்டேஜில் சொன்னது வந்து, நம்ம சாதாரணமாக ஒரு கதையை பேசணும்னா அது எவ்வளவோ கேட்பாங்க. நீ எந்த ஊருப்பா? திருப்பரங்குன்றம். நீ திருப்பரங்குன்றம், நீ திருப்பரங்குன்றம், அப்போ நம்ம படம் ஆரம்பிச்சிடலாம். எவ்வளோ இப்படி ஒரு படம் நடக்குமாங்கிறது உலகத்தில் நான் கேள்விப்பட்டது கிடையாது. ஊர் பற்றுங்கிறது எனக்கும் இருக்கும். நான் உண்மையிலே அப்போல்லாம் ஊர்லேருந்து கிளம்பி மெட்ராஸ் வந்த புதுசில் என் ஊர் பஸ்ஸை பார்த்தாலே கொஞ்சம் 5 நிமிஷம் ஃபீல் ஆகிடுவேன். ஆனால் பணம் பண்ணி படம் போட மாட்டேன். ஒரு ஊர் பற்றுக்காக ஒருத்தர் படம் பண்ணி உண்மையிலே நீங்கள் இந்த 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 டீமில் இருக்கிற மொத்த பேருமே இன்னசென்ட்டாக இருக்கிறாங்க. எந்த கிரிமினல் ஆக்டிவிட்டிஸும் அவங்கள்ட்ட இல்லை. பேச இந்த பாடல் எழுதினாரு பாடல் ஆசிரியர், எந்த இமேஜுமே இல்லாமல் பேசுகிறாங்க. இன்னசென்ஸு ஜெயிக்கணும் நாட்டில், கிரிமினல்ஸோட இன்னசென்ஸு ஜெயிச்சே ஆகணும். உண்மையிலே எனக்கு வந்து அவ்வளோ நான் இதாக பிடிச்சிருக்கீங்க. இவ்வளோ எனக்கு நான் உண்மையாக எக்ஸைட் ஆகிறேன் இந்த டீமை பார்த்துட்டு. அதே மாதிரி சிவானி செந்தில் அப்படி தான். மொதல் நாள் பயங்கர இதாக இது பண்ணிட்டு இருப்பார். அவர் மேலே கொலை வரல இருப்பார், ஃபோன் எடுக்க மாட்டார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் பார்த்தா போயிடும், பார்த்த உடனே அப்படியே சுத்தமாக மறைஞ்சிரும். அது இந்த மாதிரி மனோநிலை உள்ள பெரிய விஷயம். அது மாதிரி தனபால் சார், இவங்கெல்லாம் வந்து இப்போ அவர் நண்பரை பற்றி ஒரு விஷயம் சொன்னார். உண்மையிலேயே எனக்கு அந்த மஞ்சுமல் பாய்ஸை பற்றி பேசுனாங்க. குணா படம் வருகின்ற பொழுது அபிராமி அபிராமின்னு சொல்லிட்டு காதலை மையப்படுத்தி வந்த படம். ஆனால் அதே காதலை மையப்படுத்தி வந்த மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்லன்னு நட்பை பற்றி சொல்லும் போது தான் பெருசாக ஜெயிக்குது.
அப்போ இங்கே காதலை விடவும் நட்புக்கான வேல்யூ ரொம்ப அதிகம் அப்படிங்கிறது இந்த ஸ்டேஜில் உள்ளவங்கிறதே தெரியுது எனக்கு. ஸோ இந்த பாடல்களும் மிக அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி ட்ரெய்லர் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு அப்பா பொண்ணை பற்றிய கதைன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து அந்த அவர் இவர் முருகானந்தம் சார் சொன்ன மாதிரி அந்த எண்டில் ஒரு சார் நடந்து வர அந்த கம்பீரம் இருக்குல்ல, அது ஒரு ஷாட்டு போதும், அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அவர் எந்த இது நடித்தாலும் அப்படி ஒரு இது நான் திருப்பி திருப்பி பார்த்தா அவரை பற்றி பேசிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா நான் மிகப்பெரிய ரசிகன் அவருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி.
சடனாக மேலே கூப்பிட்டோன்னே என்ன பேசுறதுன்னு தெரியல. ஸ்டார்டிங்கே கூப்பிட்டுட்டீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படம் எனக்கு கிடச்சது வந்து ஜீவன் மணின்னு சொல்லிட்டு ஒரு டேரக்டர். அவர் என்னை வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தனால தான் எனக்கு இந்த டீம் கிடச்சாங்க. Then director sir, producer sir and Karuppasamy அண்ணா எல்லாருக்குமே ரொம்ப thank you. இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. படம் நல்லா வந்திருக்கு. எல்லாருமே தேட்டர் ரிலீஸ் ஆகிட்டோனையும் தேட்டரில் போய் பார்த்துட்டு எங்கள் டீமுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் ப்ரொடியூசர் சாருக்கும் thank you so much. நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். அக்கரன் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா ஒரு சஸ்பென்ஸ் க்ரைம் ஃபிலிம். இந்த மாதிரி ஜானலில் நான் ஃபர்ஸ்ட் டைம் நடிச்சிருக்கேன். ஆக்சுவலி எனக்கு தெரிஞ்ச என்னோடய கோ ஆர்டிஸ்ட் மூலியமாக தான் இந்த படத்துக்கு நான் ஆடிஷன் போயிருந்தேன். அப்போ டேரக்டர் சார் ஆடிஷன்லேயே எனக்கு ஸ்கிரிப்ட் சொல்லிட்டாங்க. அப்போ சார் என்கிட்ட கேட்டது ஒன்று தான், நீங்கள் இந்த ஸ்கிரிப்டுக்கு எனக்கு ஓகே, பட் ஆனால் கொஞ்சம் க்ரைம் சீன்ஸ் இருக்கும், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டார். பட் ஸ்கிரிப்ட் கேட்டதுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. நான் உடனே ஓகேன்னு சொல்லிட்டேன். Because எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. இது வரைக்கும் நான் பண்ண ஃபிலிம்ஸ் எல்லாமே வந்து லவ், சென்டிமெண்ட், அதுக்கப்புறம் காமெடி, இந்த மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். இந்த ஜானர் எனக்கு ரொம்ப புதுசு, ரொம்ப ஸ்பெஷல், புது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. அண்ட் ப்ரொடியூசர் கார்த்திக் சார் சினிமாவுக்கு ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு சொன்னாங்க. சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி நல்ல ஸ்கிரிப்ட்ஸ் சூஸ் பண்ணி டெபியூ ஆகிறவங்களுக்கு நம்பி ப்ரொடியூஸ் பண்ணி வாய்ப்புகள் கொடுக்கறதுக்கு, ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப thank you sir. இந்த படத்துக்கு அப்புறம் இன்னும் நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும். எம்எஸ் பாஸ்கர் சார், சாரோட ஆக்டிங்க்கு யாருமே ஃபேன்ஸ் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அதில் நானும் ஒருத்தி. சின்ன வயசுலேருந்து நிறைய ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் சார் கூட நடிக்கிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதில்லை. ஸோ இந்த படத்தில் சார் கூட நடிக்கணும், பொண்ணாக நடிக்கணும்னு சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட் அதே சமயம் ரொம்ப பயமாகவும் இருந்தது. ஏன்னா சாரோட ஆக்டிங் பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் கூட நடிக்கும் போது நான் ரொம்ப கான்ஷியஸாகவே இருந்தேன். பட் சார் ரொம்ப ஹம்பிளாக, ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால கொஞ்சம் அப்படியே தைரியமாக பண்ணிட்டேன். சார், உங்கள் கூட நடிக்கிறதுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். விஸ்வாந்த், ஆகாஷ், பிரியாதர்ஷினி, கார்த்திக் சார் எல்லோரும், நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப எஃபோர்ட் போட்டு தான் இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கோம். And DOP Anand sir, visuals எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் ஹரி, சாங்ஸும் பிஜிஎம்மும் ரொம்ப சூப்பராக போட்டிருக்கீங்க. உங்களுக்கு ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஃபைனலி நம்ம Arun sir, director sir, first of all thank you. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இந்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் கூட ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அண்ட் இந்த படத்துக்காக நீங்கள் நிறைய உழைச்சிருக்கீங்க, நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க, எனக்கு தெரியும். டெபியூ டைரக்டர்ஸ்க்கு நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்ட்ரகிள்ஸ், டென்ஷன்ஸ் வரும். அதே மாதிரி உங்களுக்கும் நிறைய வந்தது. பட் அது எல்லாமே ரொம்ப கூலாக, ரொம்ப ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணீங்க. இந்த படம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் sir. My best wishes to you. And Dhanapal sir and Shivani Senthil sir, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு நீங்கள் தான் ஒரு முக்கியமான காரணம். உங்களுக்கும் ஒரு பெரிய thanks. இந்த படத்துக்காக ப்ரொடக்ஷனும் சரி, டைரக்டரும் சரி, ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. இந்த இவ்வளோ தூரம் கொண்டு வர்றதுக்கே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எங்கள் படத்துக்கு உங்களோட ஆதரவு எங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக வேணும். Thank you.
அனைவருக்கும் மாலை வணக்கம். மேடையில் இருக்கும் அனைத்து ஜாம்பவான்களுக்கும் முதல் வணக்கம். இன்னைக்கு இந்த இடத்துல நான் நிற்கிறதுக்கு மெயின் காரணம் மீடியா பீப்புள்ஸ் தான். ஸோ நான் ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட் என்னோடய அட்டகத்தில் ஆரம்பித்து இன்னைக்கு அக்கரன் வரைக்கும் நான் வந்து செலக்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன் ஒவ்வொரு ப்ராஜெக்ட்டும். ஸோ அதுக்கு எனக்கு நல்ல ஒரு அட்ரஸ் கொடுத்து என்னை ஒவ்வொரு படத்துக்கும் மோட்டிவேட் பண்ணக்கூடிய பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், பிரிண்ட் மீடியா, உங்களுக்கு தான் முதல் நன்றியை நான் சொல்லணும். அதே நேரத்தில் இது வரைக்கும் எனக்கு முதல் படத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் எடுத்த அனைத்து இயக்குநர்களுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அக்கரன் படம், இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு முதல் காரணம் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் மிஸ்டர் ஆனந்த் சார். நிறைய பேருக்கு இந்த படத்தில் ரெஃபர் பண்ணியிருக்கிறாங்க. அது இங்கே வந்து மேடையில் சொல்லும்போது எனக்கு தெரியுது. இதுக்கு நான் பிஃபோராக நான் வந்து சிங்கர் மனோ சாரோட சன் துருவன் அவரோட படத்தில் பிரதர் கேரக்டர் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் மிஸ்டர் ஆனந்த் சார் தான். ஸோ ஆனந்த் சார் அந்த படத்தோட பிரேக்கில் ஷார்ட் டைமில் முடித்ததுக்கப்புறம் என்னை கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு பேசுவாங்க. விஸ்வந்த், ஸ்கிரிப்டுக்குள்ளேயே இருக்கீங்க, ஸ்கிரிப்டுக்குள்ளேயே இருக்கீங்க நீங்கள் அப்படிமா. ஏன் சார் அப்படின்னு. இல்லை, கட் சொன்னதுக்கப்புறமும் அந்த கண்டென்ட்டுக்குள்ளேயே இருக்கீங்க, நான் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னாங்க. எனக்கு புரியல அது ஏன் அப்படி சொன்னாங்கன்னு. ஸ்கிரிப்ட் படிச்சிட்டிங்களான்னு கேட்டாங்க. ஆமாம் சார், நான் ஃபுல் ஸ்கிரிப்டும் படிச்சிட்டேன் அப்படின்னு. தெரியுது அப்படின்னாரு. அது எதுக்கு அப்படி சொன்னாங்கன்னு எனக்கு புரியல. பட் அது எதுக்குங்கிறது இந்த படத்துக்கு நான் கமிட் ஆனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. காரணம் என்னென்னா, அந்த இடத்துல அவர் ஏதோ ஒரு விஷயம் ஜட்ஜ்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தில் மிகப்பெரிய ஜாம்பவான் MS Bhaskar sir, அவர் கூட நான் ஒரு சின்ன ஒரு கதாபாத்திரமாக இதில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். அந்த கதாபாத்திரத்துக்கு என்னையே ரெஃபர் பண்ணது மிஸ்டர் ஆனந்த் சார். நன்றி sir, thank you so much. ஏன்னா MS Bhaskar சாரோட பிக்கஸ்ட் ஃபேன். இங்கே மேடையில் இருக்கிற நிறைய பேர் சொன்னாங்க, MS Bhaskar சாரோட ஆரம்ப படத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. சாரை பற்றி ஒரே ஒரு விஷயந்தான், எந்த படம் பண்ணாலும் அவர் எல்லாரும் சொல்கிறாங்க இந்த படத்தில் ஹீரோங்கிறாங்க, அப்படி கிடையாது. அவர் நடித்த எல்லா படங்கள்லையுமே அவர் ஒரு 10 நிமிஷம் வந்தாலும் சரி, 1 hour வந்தாலும் சரி, அவர் தன்னை ஹீரோவாக நினச்சி பண்ணுறதுனால தான் மக்கள் மனசில் எல்லார் மனசுலையும் போய் நிற்கிறாங்க. ஏன்னா அது ஒவ்வொரு நடிகனுக்கு தெரியும். உண்மையாக நடிகன் வந்து ஒரு கதாபாத்திரத்தை உணர்ந்து அதை புரிஞ்சு நடிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அது தெரியும். ஏன்னா அந்த கதாபாத்திரத்தோட வாழ்ந்துருவார் அவர். அது மட்டும் இல்லாமல் கூட நடிக்கிறவங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. நான் இதை வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சார்கிட்ட நான் அதை பார்த்துருக்குறேன். கபாலியில் நடிக்கும் போதும் சரி, அண்ணாத்தில நடிக்கும் போதும் சரி, தலைவர் வந்து நடிக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே நிறைய ஸ்பேஸ் கொடுப்பாங்க. நடித்து முடித்த உடனே ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் அவ்வளோ பேருக்குமே வந்து அவர் சொல்லுவார், இந்த சீன் நல்லா பண்ணீங்க, இந்த டைலாக் நல்லா பண்ணீங்கன்னு. அதே மாதிரி நான் அக்கரன் படத்தில் வந்து பாஸ்கர் சார் கூட பண்ணும்போது அந்த ஃபீல் எனக்கு வந்துச்சு. சார் ரொம்ப ஹாப்பி சார், உங்கள் கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதுக்கு இந்த வாய்ப்பு அளித்த திரு அருண் கே பிரசாத், பிரசாத் சாரை பற்றி சொல்லணும்னா, டேரக்டர் சாரை பற்றி சொல்லணும்னா, கபாலிக்கு முன்னாலேயே நானும் அவரும் மீட் பண்ணியிருக்கிறோம். ஒரு ப்ராஜெக்டுக்காக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும்னு பயணம் பண்ணோம். பட் அந்த ப்ராஜெக்ட் அக்கரனில் வந்து ஜாயின்ட் ஆகிடுச்சு. சார் ரொம்ப ஹாப்பி சார் உங்கள் கூட ஒர்க் பண்ணது. மற்றும் மேடையில் இருக்கிற அனைத்து பெரிய ஜாம்பவான்கள் எல்லாருக்குமே இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். தனிப்பட்ட முறையில் பேசினா டைம் அதிக நேரம் எடுக்கும். இன்றைக்கு விழா நாயகன் ஹரி ஹரி சார் வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட்டு அனிருத் சார் மாதிரி வரப்போகிறீங்கன்னு தெரியுது. இதில் உங்கள் ட்ரெஸ்ஸிங் சென்ஸே தெரியுது, ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது. அதுவும் அந்த சாங் சாரோட அந்த மாஸ் ஆக்ஷன் சாங் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்டு இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக Karuppasamy sir and co director, associate, all ADs, technicians எல்லாருக்கும் இந்த இடத்துல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அவங்க இல்லைன்னா இந்த படம் இல்லை. அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. இதை சின்ன படம் சொல்கிறாங்க, அப்படி கிடையாது. இதில் எல்லாருமே ஒரு பெரிய படத்துக்கான ஃபுல் எஃபோர்ட் போட்டிருக்காங்க. அதுக்கான ரிசல்ட் நான் ப்ரிவியூ படம் பார்த்தேன், ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் அதை ரிலீஸ்க்கு அப்புறம் சொல்லுவீங்க. Thank you all. தேட்டரில் பாருங்கள், கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு ஃபீட்பேக் நீங்கள் கொடுப்பீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். இது மேடையில் இருக்க ஜாம்பவானுங்க ரொம்ப வணக்கம். பாஸ்கரனுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். டைரக்டர், ப்ரொடியூசர் கருப்பண்ண, பாலண்ண, செந்தில் சாருக்கு எல்லாருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் கிடச்சது நம்ம ஆர்டிஸ்ட் ராஜா ஒருத்தர் எனக்கு இன்டர்வியூ பண்ணி கொடுத்தார் டைரக்டர்கிட்ட. டைரக்டர் எனக்கு பீச்சில் திரும்பி சோதனை கொடுத்து ட்ரெய்லர் கட் பண்ணி அதுக்கப்புறம் இந்த படத்தை எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. பாஸ்கர் சார் எனக்கு ஒர்க் பண்ணும்போது அவர் ஒரு ஒரு ஷாட் கூட உட்கார மாட்டார், அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப நன்றி சார். எனக்கு கிடைச்ச சூப்பர் ஸ்டாரு பாஸ்கர் சார் தான். எனக்கு வாய்ப்பு அளித்த அழுத்த உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் என்ன பேசணும்னு நினச்சேன் எல்லாமே ப்ரொடியூசர் பேசிட்டாரு, கேமராமேனை பற்றி அண்ணனும் பேசிட்டாரு. என்ன பேச எனக்கே தெரில. அப்பாவுக்கு வணக்கம். கார்த்திகிட்ட சொன்னது எல்லாமே கரெக்டு. நண்பர் கருப்புசாமி மூலியமாக தான் எனக்கு அண்ணனை தெரியும்.
ஹீரோ யாருன்னு கேட்டார். அப்பா பேர் சொல்லியிருக்காரு கருப்புசாமி. சொன்ன உடனே சரி உடனே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே மாதத்தில் ஆஃபீஸ் போட்டு கொடுத்துட்டாரு. தேங்க்ஸ்ண்ணே, thanks நண்பா கருப்பு. கேமரா பற்றி சொல்லணும். அவர் வந்து எப்படி வேல்ராசோட அசிஸ்டண்ட். அவர் எனக்கு பக்கபலமாக இருந்தவர் அவர் தான். நண்பர் விஸ்வான் பயங்கரமாக எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. வெண்பா, பிரியதர்ஷினி, கார்த்திக் சார், சரோடி மாஸ்டர், பேர் விட்டுருந்தா மன்னிச்சிருங்க. முக்கியமாக அப்பா தான் எனக்கு பயங்கரமாக சப்போர்ட் பண்ணார் எனக்கு. மற்றும் என்னுடைய ஏடிஸ் அவங்க பயங்கரமாக ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்புறம் முக்கியமாக வெண்பா அவங்க அம்மா, என்னோடய டிசைனர் விமல், எல்லாருக்கும் நான் thank பண்ணிக்கிறேன். Thank you. மன்னிக்கணும், மன்னிக்கணும், விழாவின் நாயகனை மறந்துட்டேன், சாரிப்பா, டென்ஷன். முதல் மாடை தப்பாக பேசி தான் மன்னிச்சுக்கோங்க. Thanks Hari, thank you.